வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam-த்துக்கும் வரவேற்கிறேன். இந்த ஜூலை மாதத்தில் நடைபெற போகிற புத்தக திருவிழாக்கள் குறித்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறையா மாவட்டங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது, நடக்க போகுது. ஜூலை மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட்டுக்கான ஒரு சில அறிவிப்புகளும் இருக்குது. ஸோ அவசியம் இந்த வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் இந்த புத்தக திருவிழாக்களை குறித்து உங்கள் மாவட்டத்தில் இருக்க நண்பர்களுக்கு கொண்டு போய் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நிறையா பேர் வந்து கமெண்ட்டில் கேட்பாங்க, அப்புறம் மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அட்லீஸ்ட் உங்கள் மாவட்டத்தில் இருக்க நண்பர்களுக்கு இந்த புத்தக திருவிழாக்கள் குறித்த தகவல்களை கொண்டு போய் சேர்த்துருங்க. இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு புத்தக திருவிழாவுக்கு நான் போன வருஷம் நிறையா சஜஷன் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன். அது இந்த வருஷம் அவங்க எடுத்துக்கிருக்காங்க. என்னோடய மெயில் பண்ணதுனால பண்ணாங்களா அவங்களா பண்ணாங்களான்னு தெரில. பட் அந்த சஜஷன் இந்த வாட்டி அக்செப்ட் ஆகிருக்கு. அது எந்த ஊருன்னு சொல்கிறேன் வருஷப்படி சொல்லும்போது. அது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ இப்போ ஜூலையில் நடந்த ஆர்டர் படி வரிசையாக போயிடலாம். முதல்ல நெய்வேலி. நெய்வேலி முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நெய்வேலி ஒரு முக்கியமான புத்தக திருவிழா. இப்போ தான் மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள் நடைபெறுது. அதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட சில முக்கியமான ஊர்களில் மட்டும்தான் நடக்கும். சென்னை நடக்கும், கோயம்புத்தூர் நடக்கும், நெய்வேலி நடக்கும். ஸோ அப்போ நெய்வேலி ரொம்ப ஃபேமஸான ஒன்று. இடையில ஒரு நாலு வருஷம் நடத்தாமல் இருந்தாங்க, இப்போ தான் நடத்தியிருக்காங்க. ஜூலை ஐந்துலேருந்து பதினான்கு வரையும் நடந்துச்சு. இந்த வருஷம் போக முடியல. பட்டு நெய்வேலி புத்தக திருவிழாவுக்கு ஒரு நண்பர் பயங்கரமாக ஹைப் ஏற்றிருக்காரு, நீங்கள் அடுத்த வருஷம் வந்து பார்க்கணும் அப்படின்னு. ஸோ அவசியம் அடுத்த வருஷம் வந்து பார்க்குறேன். ஸோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது, கரண்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தோன்னா ஒசூர் புத்தக திருவிழா. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூர் புத்தக திருவிழா ஜூலை பன்னெண்டுலேருந்து ஜூலை இருபத்தி மூன்று வரையும் ஹோட்டல் ஹில்ஸில் உள்ள ஒசூர் கன்வென்ஷன் சென்டர் அங்கே தான் நடைபெறுது. Indoor A C hall. So ஏன்னா ஒசூர்லாம் கொஞ்சம் அடிக்கடி மழை பெய்கிற ஏரியா அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஏசி ஹாலில் வச்சுருக்கலாம். பெங்களூரில் இருக்க நண்பர்கள் இதை யூஸ் பண்ணிங்க. ஏன்னா பெங்களூரில் புத்தக திருவிழா நடைபெறது வர அங்கேயும் நடைபெறுது. பட் அவ்வளோ பப்ளிஷர்ஸ் வரமாட்டாங்க. பெங்களூரோட கம்பேர் பண்ணும்போது தமிழ் பப்ளிஷர்ஸ் ஒசூரில் அதிகமாக இருப்பாங்க. ஸோ கிருஷ்ணகிரி மக்களும் சரி, பெங்களூர் வாசிகளும் சரி, இந்த ஒசூர் புத்தக திருவிழாவை நல்லா யூஸ் பண்ணிங்க. புத்தக திருவிழாக்கள் பொறுத்த வரையும் அனைத்து நாட்களுமே காலைல ஒரு பத்துலேருந்து பதினோரு மணிக்குள்ள ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஈவினிங் ஒம்பது மணி வரையும் இருக்கும். சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது. இப்பப்போ எல்லா ஊர்லேயுமே ரேம்பெல்லாம் செட் பண்ணிட்டாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளும் போகலாம், அனுமதி இலவசம் தான். ஸோ அவசியம் போய் பாருங்கள். ஸோ அடுத்தது நடக்க போகிற இடம் தஞ்சாவூர் புத்தக திருவிழா. இப்போ இந்த வாரம் நடைபெறுது. ஜூலை பத்தொம்போதுலேருந்து ஜூலை இருபத்தி ஒம்பது வரையும். தஞ்சாவூரை பொறுத்தவரையும் நடைபெற இடம் பார்த்தோன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அரண்மனை வளாகம். ஏன்னா தஞ்சாவூர்னா எல்லாருமே பெரிய கோயில் போய் சுற்றி பார்த்துட்டு வந்திருப்பீங்க. பட் தஞ்சாவூர் அந்த சரஸ்வதி மகால் அங்கே தான் இருக்குது. அரண்மனை வளாகத்துள்ள தான் சரஸ்வதி மகால் இருக்குது. அங்கே தான் மியூசியம் இருக்குது. ஸோ போகிறவங்க காலையிலே போயிட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் டே book fair பார்க்கலாம், இன்னொரு half day Saraswathi Mahal library, அங்கே பக்கத்தில் உள்ள மியூசியம், கலைக்கூடம், இதெல்லாம் பார்த்தா ரொம்பவே ஒரு ஃபுல் டே நல்லா பேக்கேஜ் மாதிரி இருக்கும். ஒரு அறிவு சார்ந்த ஒரு சுற்றுலா மாதிரியும் இருக்கும். நிறையா புத்தகங்களும் வாங்கலாம். குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க அவசியம். ஏன்னா புக் ஃபேரையும் பார்க்கலாம், சரஸ்வதி மகாலையும் பார்க்கலாம். சரஸ்வதி மகால் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு ஆண்டுகள் நினைக்கிறேன் பழமையான ஒரு நூலகம். அவசியம் போய் பாருங்கள். இப்போ போன மாதம் படித்த ஒரு நாவலில் கூட சரஸ்வதி மகாலை பற்றி செய்தி இருந்துச்சு. ஸோ தஞ்சாவூரில் இப்போ நடக்குது. இதே தேதியில் கோயம்புத்தூர் புக் ஃபேரும் வந்துருச்சு. எக்கச்ச தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்து பிரம்மாண்டமானது கோயம்புத்தூர் book fair. நடைபெற நாட்கள் ஜூலை பத்தொம்போதுலேருந்து ஜூலை இருபத்தி எட்டு வரையும். ஸோ தஞ்சாவூரும் கோயம்புத்தூரும் ஒரே நாளாக தொடங்குது. தஞ்சாவூர் ஜூலை பத்தொம்போதுலேருந்து இருபத்தொம்போது வரையும், கோயம்புத்தூர் ஜூலை பத்தொம்போதுலேருந்து இருபத்தி எட்டு வரையும் நடைபெற இடம் கொடிசியா. ஸோ கோயம்புத்தூரை பொறுத்தவரையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நிறையா புது புது ஆளுங்க வெளியூர்லேருந்து போவோம். போகிறதுக்கு போன வருஷம் நான் ஃபாலோ பண்ண ரூட் சொல்கிறேன். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து twenty A twenty A and ten C இந்த பஸ் யூஸ் பண்ணுங்கள். கொடிசியாவில் தான் நடைபெறுது. ஸோ கொடிசியா வளாகம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணும். ஸோ அதையும் நோட் பண்ணிங்க. நல்லா சாப்பிட்டு தெம்பாக போங்க. இல்லை ஆட்டோ ரேப்பிடோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா பஸ் நான் போன வருஷம் ரொம்ப சிரமப்பட்டேன். கொடிசியா தாண்டி போயிட்டேன், அப்புறம் லிஃப்ட் கேட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தோன்னா கொடிசியா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தோன்னா அது உள்ளுக்குள்ளே அது ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. ரிட்டன் வரும்போது லிஃப்ட் கேட்டு அப்படி இப்படின்னு வந்தேன். ஸோ ரொம்ப பிரம்மாண்டமானது, பெருசான ஒரு இடம் தான். பட் போக வர சிரமங்கள் இருக்குது. ஸோ சொந்த வாகனம் வாகனம் வச்சுருக்கவங்க பிரச்சனை இல்லை. வெளியூர்லேருந்து போகிறவங்க கரெக்டாக பிளான் பண்ணிங்க. காந்திபுரத்துலேருந்து twenty A ten C bus. அதே மாதிரி கோயம்புத்தூர் நிறையா பப்ளிஷர்ஸ் வருவாங்க. சென்னைக்கு பிறகு கோயம்புத்தூர் மட்டுமே வரக்கூடிய பப்ளிஷர்ஸ் வருவாங்க. நிறையா இங்கிலீஷ் ஸ்டால் போன வருஷம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து கனெக்ட் பண்ணிங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, அதாவது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இல்லாமல் சில ஊர்களில் அந்தந்த ஊர் வாசகர் வட்டம் நடத்துவாங்க. அதுபடி பார்த்தோன்னா சத்தியமங்கலத்தில் ஜூலை பதிமூணுலேருந்து ஜூலை பதினெட்டு வரையும் விதைகள் வாசகர் வட்டம் அவங்க நடத்துகிற புக் ஃபேரும் நடந்துக்கிட்டு இருக்குது. சுந்தர் மஹால். ஸோ ஒரு நாற்பது பப்ளிஷர்ட்ட வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பப்ளிஷர் அண்ட் செல்லர் வந்திருப்பாங்க. இதெல்லாம் சின்ன லெவல் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிக்க வேணாம். இங்கேயும் உங்களுக்கு தேவையான எல்லா புக்கும் கிடைக்கும். ஏன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் கேபிட்டல் நடத்துகிற book fair இல்லாமல் வெள்ளக்கோயில், சத்தியமங்கலம், பரமக்குடி, காரைக்குடி இந்த மாதிரி இடங்கள்லையும் book fair நடக்கும். ஒரு மஹாலில் ஒரு முப்பது நாற்பது பப்ளிஷர்ஸ் வந்திருப்பாங்க. பட் எல்லா புத்தகமும் இங்கே கிடைக்கும். ஏன்னா நிறையா செல்லர்ஸ் வருவாங்க. அப்படி செல்லர்ஸ்ட்டை நீங்கள் எல்லா புக்குமே வாங்கிடலாம். ஸோ சத்தியமங்கலத்தில் பார்த்தோன்னா இப்போ பவான் சொல்ல தெரியுமா டாக் கொடுக்க வர்றாரு. ஸோ சின்ன book fair பெரிய book fair அப்படிலாம் பார்க்க வேணாம். உங்களுக்கு பக்கத்தில் நடக்குது அப்படின்னா அவசியம் போய் பாருங்கள். ஸோ அதற்கு அடுத்த book fair இது ரொம்ப ஸ்பெஷலானதுன்னு சொல்லலாம். ஏன்னா போன வருஷம் நான் மெயில் பண்ணேன், ட்விட்டரில் போட்டேன். அதனால நடந்துச்சா அல்லது ஆட்டோமேட்டிக்காக நடந்துச்சா எனக்கு தெரியாது. பட் நான் எதிர்பார்த்த மாற்றம் நிகழ்ந்திருக்கு. என்னென்னு பார்த்தோன்னா புதுக்கோட்டை புத்தக திருவிழா ஜூலை இருபத்தி ஏழுலேருந்து ஆகஸ்ட் ஐந்து வரையும் இந்த முறை இடம் மாறி இருக்குது. வழக்கமாக புதுக்கோட்டை புத்தக திருவிழா டவுன் ஹால் நடக்கும். நான் போன வருஷம் மெயில் பண்ணேன், டவுன் ஹால் நடத்தாதீங்க, ரொம்ப ஏரியா, அது ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டி பிரச்சனை, இடம் கூட்டம் பிரச்சனை, அந்த டவுன் ஹாலை சுற்றி மடித்து மடித்து அந்த புக் ஸ்டேஷன் போடணும். மித்த ஊர்லாம் பார்த்தோன்னா ரெண்டு பேர் ஸ்ட்ரைட்டாக போய் ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி இருக்கும். இங்கே மட்டும் அப்படி பாஸ் ஷேப்பில் சுற்றி போகிற மாதிரிலாம் இருக்கும். வேணாம் அப்படின்னு மெயில் பண்ணியிருந்தேன், ட்விட்டர்லாம் போட்டு டேக் பண்ணியிருந்தேன் பல பேரை. இந்த வருஷம் இடம் மாறி இருக்குது. ஸோ புதுக்கோட்டை ராஜாஸ் காலேஜ் கிரவுண்டில் நடக்குது. மன்னர் கல்லூரி மைதானத்தில் தான். புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்ரு, அதுவும் நடக்க முடியலையா? புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் அவ்வளோ பஸ்ஸுக்கு நின்று பழைய பஸ் ஸ்டாண்ட் ஸ்டாப்னு இறங்கினீங்கன்னா நடந்து வந்துடலாம். ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கேகேசிக்கு எய்த்தாப்பில் ஒரு கிரவுண்ட் இருக்கும். இப்போ கலைஞர் பூங்கா வந்துருச்சு. நான் போன வருஷம் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன், கேகேசிக்கு எய்த்தாப்பில் கிரவுண்ட் இருக்குது, இல்லை ஸ்டேடியம் இருக்குது, அல்லது ராஜாஸ் காலேஜ் கிரவுண்ட் இருக்குது, இது மூணில் நடத்துங்க, டவுன் ஹாலில் நடத்தாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ கேகேசிக்கு எய்த்தாப்பில் நம்ம பார்க் வந்துருச்சு, கலைஞர் பார்க் வந்துருச்சு. பட் ஸ்டேடியம் அண்டு மன்னர் கல்லூரி இருந்துச்சு. இப்போ மன்னர் கல்லூரியில் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. நம்மளும் இதுக்கு ஒரு என்ன ஒரு சிறு துரும்ப கள்ளி போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் பண்ணதான் நினச்சிக்கிறேன். இல்லை ஆட்டோமேட்டிக்காக கூட நடந்திருக்கலாம். ஸோ இந்த வருஷம் மன்னர் கல்லூரி டவுன் ஹால் கிடையாது. அடுத்தது இதுவரை தான் ஜூலை. இதற்கு பிறகு சொல்ல போகிற அனௌன்ஸ்மெண்ட் ஆகஸ்ட். ஆகஸ்ட்டில் ஈரோடு book fair ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் பதிமூணு வரையும் நடைபெற இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி. ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். போன வருஷம் நான் நடந்தே போயிட்டேன். ஸோ நீங்கள் நடக்க முடிஞ்சாலும் நடந்து போயிருங்க, இல்லைனாலும் லோக்கல் பஸ் இருக்குது, ஆட்டோ இருக்குது, போய்க்கலாம். பட் ஈவினிங்கில் போனீங்கன்னா நடக்காதீங்க. ஏன்னா ஈவினிங் அந்த பைபாஸ் பார்த்தோன்னா எதிர் வெயில், மூஞ்சியில் சுள்ளுன்னு வெயில் அடிக்கும். ஸோ ஈவினிங்கில் போகிறீங்க அப்படின்னா நடந்து போகாதீங்க, பஸ் யூஸ் பண்ணிங்க. காலையில் போகிறீங்கன்னா நீங்கள் நடந்து போகலாம், அப்போ வெயில் பின்பக்கம் அடிக்கும், நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ ஈரோடுக்கு பிறகு அடுத்த book fair ஒன்று டேட் இன்னும் கொஞ்சம் இனிஷியலாக வந்திருக்கு, அதனால் கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியல. நான் ஆகஸ்ட்டில் இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். Nagapattinam book fair டேட் ஒன்று வந்திருக்கு, இருந்தாலும் நான் இப்போ சொல்லலை, அடுத்த மாதமே சொல்கிறேன். அது மாதிரி தருமபுரியும் நடக்க வாய்ப்பு இருக்குது. தருமபுரி இந்த மந்த் எண்டே நடக்க வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை நடக்கும்போது தருமபுரியும் நடக்கலாம். பட் அதெல்லாம் இன்னும் வந்து கன்ஃபார்ம்டு டேட்ஸ் வரல, ஓரளவு இருக்குது. நான் முடிஞ்சதுக்கு கன்ஃபார்ம் டேட் வந்தோன்னே சொல்கிறேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் தெளிவாக முதல் நாள் கரெக்டாக எல்லா புக் ஃபேரையுமே சொல்லிடுறேன். ஸோ வீடியோ பார்த்துக்க நண்பர்கள் இந்த தகவலை கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சேருங்க. வேகமாக கிடுகிடுக்கிடுன்னு வாச்சிட்றேன் வருஷப்படி. நெய்வேலி ஜூலை ஐந்து டு பதினான்கு முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் புத்தக திருவிழா ஜூலை பன்னெண்டுலேருந்து ஜூலை இருபத்தி மூன்று வரையும் hotel Hills Hosur convention centre. இதே நேரத்தில் சத்தியமங்கலத்தில் ஜூலை பதிமூணுலேருந்து பதினெட்டு நடக்குது. விதைகள் வாசகர் வட்டம் நடத்துகிறாங்க, சுந்தர் மஹால். அடுத்து தஞ்சாவூர் ஜூலை பத்தொம்போது டு இருபத்தொம்போது அரண்மனை வளாகம், ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். அதே மாதிரி கோயம்புத்தூர் book fair ஜூலை பத்தொம்போது டு இருபத்தி எட்டு கொடிசியா வளாகம். அதுக்கடுத்து புதுக்கோட்டை ஜூலை இருபத்தி ஏழுலேருந்து ஆகஸ்ட் ஐந்து மன்னர் கல்லூரி கிரவுண்ட் இந்த வருஷம் இடம் மாறி இருக்கு, நோட் பண்ணிங்க. அடுத்து ஈரோடு ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து இருபத்தி மூன்று சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம் இங்கே தான் நடைபெறுது. ஸோ இது இப்போதைக்கு வந்திருக்க அப்டேட். இதில் மாற்றங்கள் இருந்தாலும் ஷார்ட் வீடியோ சொல்கிறேன், புது அப்டேட் வந்தாலும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்க நண்பர்கள் உங்கள் நண்பர்களை கொண்டு போய் இந்த தகவலை சேர்த்துருங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில புதிய தகவலோடையும் நிறையா book fair பற்றிய செய்திகளோட நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.